மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 22ஆம் தேதி முதல் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரகதியில் கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் புதன். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய பயண காலகட்டத்தில் இறுதி தருவாயில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனியுடன் வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்ததை விட ராசிக்கு இரண்டாமிடத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று பலம் பொருந்திய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே புதன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சத்துருஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற புதன் தன்னுடைய பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை சமகிரகமாகவும் அதிநட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி தன்னுடைய பார்வையில் புதன் பகவானை முழுமையான நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு நீச்ச நிலையில் பலமிழந்து மூன்றாமிடத்தில் இருந்ததை விட இந்த தருணத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் தனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியுடன் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகளும் முன்னேற்றங்களுக்கான மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக கைகூடுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நன்மைகளும் வளர்ச்சிகளும் உங்களை வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அருமையான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் தெளிவுபடுத்துகிறார். புதன் நீச்சம் பெற்றிருப்பதை விட வக்ரநிலைக்கு மாறியிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது பின்னோக்கி பயணித்து நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற முன்கோபங்கள் உணர்ச்சிவசப்படுதல் நிதானமின்மை போன்ற அனைத்தும் விலகி எல்லாவிதமான விஷயங்களிலும் திறம்பட அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் முடிவு எடுத்து அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும்.
என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பணிகளை கூட அறிவுபூர்வமாக சிந்தித்து எளிதாக சிரமமில்லாமல் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுடைய தனஸ்தானத்திற்குள் நுழைந்து சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்ல மாறுதல்கள் கண்டிப்பாகவே அதுவாகவே கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வயதிற்கு ஏற்ப நீங்கள் ஆசைப்பட்ட மனதில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாகவே நீங்கள் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் தாமதங்கள் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நிறைந்த காரியங்களில் இந்த நேரத்தில் இறுதி நேரத்தில் கூட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் அற்புதமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த ஏழரை சனி காலகட்டம் முடியும் தருவாயில் இப்படிப்பட்ட புதனின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசியான மூன்றாமிடத்திற்கு வலுவாக நுழைவதால் இந்த தருணத்திலிருந்தே அற்புதமான அருமையான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய சனியோடு இந்த நேரத்தில் புதன் சேர்க்கை பெறுவதால் பிரம்மாண்டமான அதீதமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்பதை சனியும் புதனும் தெளிவுபடுத்துகிறார்கள். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்ப உறவுகளுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகளை தேவைகளை கேட்டறிந்து அவற்றை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை பெருகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த கடினமான விஷயங்களை கூட பேசியே தீர்வு காண முடியும். உங்களுடைய இனிமையான பேச்சால் மற்றவர்களை கவர்ந்திழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றி உங்களுடைய கௌரவத்தை உயர்த்திக் கொள்ள முடியும். இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களை வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நீங்கள் திட்டமிடுவதை விட எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் அதிர்ஷ்டயோகத்தில் உச்சிக்கு செல்ல முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் நல்ல நிகழ்வுகளும் தானாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
நீங்கள் நினைத்தபடியே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அலுவலக சூழ்நிலையும் குடும்ப சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் விரும்பி எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுபநிகழ்வுகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் செம்மையாக சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் புதன் சனியோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த புதனின் அமைப்பு காரணமாக இனிதான நிறைய மாறுதல்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. எப்படிப்பட்ட சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் அறிவு நுட்பத்துடனும் கையாளுவதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைய கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடைத்து எறிந்து வெறுப்பு உணர்ச்சி விலகி அதிக அளவிலான பொறுப்புடன் செயல்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் உத்தியோகம் தொழில் வியாபாரம் போன்ற துறைகளில் நிறைந்து சந்திப்பதற்கான இனிதான அதிர்ஷ்டயோகங்களும் உத்தியோகத்தில் அதிகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து இனிதாக சந்திப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் பன்மடங்கு மிகப்பெரிய அளவிலான உயர்வுகளை சந்திக்கக்கூடிய விதத்தில் அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு பிரம்மாண்டமான விதத்தில் உங்களுக்கு ஆதரவாக உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக நிச்சயமாகவே இந்த புதன் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. எந்த ஒரு செயல்பாட்டை மேற்கொண்டாலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சரிவுகள் அனைத்தையும் குறைக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பணிகளை அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக செயல்பட்டு அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை எளிதாக செய்து முடித்து உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். அபரிவிதமான கடினமான காரியங்களை கூட எளிதாக செய்து முடித்து நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாக செய்து முடிக்க முடியும். அரசியல் மட்டுமில்லாமல் கலைத்துறை சார்ந்த பணி போன்ற இரண்டிலுமே அபரிவிதமான வருமான உயர்வுகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எந்தவிதமான தங்குதடையும் இல்லாமல் எளிதில் உங்களை வந்து சேருவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
கல்வி கற்ற உங்களுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான். புதன் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாக திகழ்கிறார். புதன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து துரத்தக்கூடிய விதத்தில் வீரமும் விவேகமும் துணிச்சலும் நிறைந்த ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் பல்வேறு விதங்களான காரியங்களில் அபரிவிதமாக செலுத்துகிறார். கணிதம் ஜோதிடம் மீடியா எண் கம்ப்யூட்டர் செய்தித்தாள் பயந்த சுபாவம் பேச்சு திறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு கற்பிக்கும் அறிவுரை கூறுமாற்றல்கள் அனைத்தையும் மிகச் சிறப்பான முறையில் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்களை அபரிவிதமாக பெற்றவராக இருப்பவர் புதன். இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் என்பது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் விருப்பங்களையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே விளக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார். புதன் கெட்டால் உங்களுக்கு புத்தி கெட்டுவிடும், நோய்வாய்ப்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு ஞானம் அறிவு புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம் மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளைக் கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்து கொண்டு 9 முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். மாணவ மாணவியர்களின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆசிரியர்கள் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு ஆதரவு மாணவ மாணவிகளுக்கு மனமகிழ்ச்சி திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எழுத்துத் தேர்வு நேர்முகத் தேர்வு போன்றவற்றில் எளிதில் வெற்றி பெற முடியும். பரிகாரம்: புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து தரிசனம் செய்யுங்கள்.